இயக்க ரீதியாக தயவு செய்து வளராதீர்கள் நம்முடைய உலமாக்கள் இயக்கத்தை ஆதரிக்கவில்லை நம்முடைய சமூகத்துக்கு ஏற்பட்டிருக்கிற பெரிய ஒரு சோதனையும் அது ஒரு சாபமா என்றும் தெரியவில்லை என்னது இயக்க ரீதியாக நாம் பிரிந்து நின்று என்னுடைய இயக்கம் என்னுடைய இயக்கம் என்ற கருத்தை நாம் நமக்குள் கொண்டது அது எந்த இயக்கமாகவும் இருக்கலாம் எல்லா இயக்கத்திலும் நீங்கள் போய் பாருங்கள் அவர்களுக்கு ஹக் என்பதை விட பஸ்டுக்கு எது வருது இயக்கம் வருகிறது அது தபி ஜமாத்தா இருக்கலாம் ஜமாத் இஸ்லாம் இருக்கலாம் தௌஹீதுக்குள்ள உள்ள எத்தனையோ தௌஹீதுகள் இருக்கு அந்த தௌஹீதா இருக்கலாம் அல்லது வேறு வேறு சலஃப் என்கிற பெயரில் உருவான இயக்கங்களாக இருக்கலாம் அவர்களுக்கு சத்தியம் என்பதை விட ஹக் என்பதை விட கால காலூலுல்ல அம்மர் என்பதை விட அவர்களுக்கு இயக்கத்தில் போடப்பட்ட பைலோகம் இயக்கத்தில் சொல்லப்பட்ட கருத்துக்களும் தான் ஸ்ட்ராங்காக தெரிகிறது அதில் ஒரு சின்ன கீரல் வந்தால் கோபம் வருது இயக்கத்தில் உள்ள ஒரு கருத்தை யாராவது விமர்சித்தால் கோபம் வருகிறது அதில் மீனிங் என்ன இயக்கம் இருக்கிறது நம்ம அதைத்தான் சொல்லணும் நம்ம நம்முடைய எந்த ஒரு முன்மாதிரியாக இருந்த ஒரு ஸ்கோலரும் உலமாக்களும் இயக்கத்தை ஆதரிக்கவில்லை சகோதர்களே அதுக்காக நம்ம இயக்கம் வழிகேடு என்று நான் சொல்லலை இயக்க வெறி வழிகேடு இயக்க வெறி தெளிவான வழிகேடு அது எந்த இயக்கமாக இருந்தாலும் சரி அந்த இயக்க இருக்கிறவர் சத்தியத்தில் வர கஷ்டப்படுவார் வர முடியாதவருக்கு எப்போ பார்த்தாலும் அவருடைய இயக்கம் சார்ந்த உலமாக்கள் அவருடைய இயக்கத்தின் பாயினோ அவருடைய இயக்கத்தின் மிம்பர் அவருடைய இயக்கத்தின் மஸ்ஜித் அதுதான் அவருக்கு முன்னிலையில் வருமே தவிர அவருக்கு சத்தியத்தை கொண்டு வர வேண்டும் பேச வேண்டும் என்பது வராது எனவே இயக்க வெறு யாரிடமாகுவது இருந்தால் அவர்கள் அல்லாஹ்வை பயந்து